புத்தர் சிலை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டுனா உண்மையிலே அது ஒரு நல்ல விஷயம் கொண்டு போனது.
தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நாங்கள் சென்றோம் எல்லாரும்.
தொண்ணூத்தஞ்சு. ஓ,
அந்த மூட்டம் சூரிய
சூரிய நடவடிக்கை.
இப்படியே வெளியில் வந்தால் இதில் ஒரு கட்டடம் அப்படியே முற்று முழுதாக இல்லை, மேலே ஒன்றுமே இல்லை. உடுப்புகள் ஒரு சிலதை விட்டுட்டு போயிருக்கணும், ஒரு படம் எல்லாம் கறி வச்சிருக்கணும். இந்த பகுதியெல்லாம் வந்து இராணுவம் வந்து இருந்த பகுதிகள். இது வந்து புதுசாக இராணுவத்தால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம். இப்போ நாங்கள் அந்த பேக்கரியாக இருந்த அந்த கூட்டுறவு சங்கத்துக்கு கீழே வீட்டு தோட்டங்களும் இந்த இராணுவம் வந்து செஞ்சிருக்கணும். அதுகளையும் அப்படியே தான் விட்டுட்டு போய்
இந்த கட்டடத்தின் ஒரு பகுதி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்களுக்கு விடுவிக்கப்பட்டது. எங்களுடைய
இதை பாருங்க, அந்த தாங்கள் பாதுகாப்புக்கு வந்து ஏறி நிற்கிற ஒரு பகுதி. முதல் இருந்த பாதை வந்து இந்த பகுதியால் தான் பெறணும்.
இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும்னா பெரிய செலவுகள் எங்களுக்கு ஏற்படும்.
இது.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வந்து அச்சுவேலி பிரதேசத்துல வந்து நிற்கிறோம். அதுவும் இப்போ நாங்கள் வந்து நிற்கிற காணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கடந்த முப்பது வருடங்களாக வந்து இராணுவத்தின் கைவசம் வச்சிருக்கப்பட்ட ஒரு காணிக்குள்ள நாங்கள் இங்கே நிற்கிறோம். இந்த காணி வந்து நேற்றைய தினம் வந்து இந்த காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது பாவனைக்காக. இது வந்து ஆரம்ப காலத்துல வந்து ஒரு அரசாங்கத்துக்குரிய கோஆபரேட்டிவாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு காணி என்று சொல்லி சொல்லினோம். நிறைய கட்டடங்கள் எல்லாமே அவர்களுடைய கட்டடங்கள் எல்லாமே இருக்கு. அந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து அழிவடைந்த நிலையில தான் இருக்குது. இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக வந்து கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்த டிசிசி மீட்டிங்ல வந்து கலந்துரையாடப்பட்டதை தொடர்ந்து அதுல வந்து முக்கியமான வந்து ராமநாதன் அர்ச்சுனா, அதோட வந்து ரஜீவன் அவர்களும் எம்பி ரஜீவன் அவர்களும் கலந்துரையாடலின் பின் வந்து இது வந்து ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு இந்த காணிகளை வந்து விடுறதுக்கு. அதன் அடிப்படையில நேற்றைய தினம் இந்த காணியை வந்து விட்டிருக்கிறோம். அந்த காணிக்குள்ள என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தது, இது வந்து கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்னர் வந்து இங்க வந்து என்னென்ன என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இடம்பெற்றது என்ற விடயங்களை தான் நாங்கள் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். எங்களோட காணொலிக்கு வந்து யாராவது புதுசாக வந்திருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. நான் தொடர்ச்சியாக வீடியோக்களை வந்து போவோம். இந்த இடம் வந்து ஒரு கோஆபரேட்டிவ்க்கு சொந்தமான இடம்னு சொல்லி சொல்லியோம். இது அப்படியே அங்கால போகணும்னு சொன்னால் அது பெரிய ஒரு பிரதேசம். குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னர் வந்து அந்த ஒரு சில பகுதியும் வந்து விட்டிருக்கணும். இப்போ நாங்கள் அந்த ஸ்டோர் ரூமுகள், அதோட இந்த கெட்டு ஆஃபீஸுகள் இருந்த இடங்கள் அதுகளை வந்து பார்க்க போகிறோம். இந்த பகுதியெல்லாம் வந்து இராணுவம் வந்து இருந்த பகுதிகள். இது வந்து புதுசாக இராணுவத்தால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம். இதில் இருக்கிற கட்டடம் வந்து ஏற்கனவே இருந்ததாம். ஆனால் இந்த கட்டடம் வந்து ஒரு பேக்கரியாக வந்து இந்த கோஆபரேட்டிவால் பயன்படுத்தப்பட்ட ஒரு கட்டடம்னு சொல்லினோம். இப்படியே நாங்கள் போயிட்டு பார்ப்போம் அங்காலே இந்த மாதிரியான இடங்கள் இருக்குன்னு சொல்லி.
இப்போ இந்த பகுதி தான் இந்த கோஆப்ரேட்டிவ் வந்து ஒரு மெயினான காரியாலயமாக இருந்தது, ஆஃபீஸ், மெயின் ஆஃபீஸ். இதுக்குள்ள தான் எல்லா விதமான செயற்பாடுகளையும் வந்து இடம்பெற்று கொண்டு வந்தது. இப்போ இதில் பாருங்க, இவையல் அந்த ஆஃபீஸுக்கு பயன்படுத்தின அந்த அலுமாரிகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து முப்பது வருடத்துக்கு மேலே பயன்படுத்தப்பட்டது தான். இப்போ தான் அதில் வந்து பார்க்கணும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இந்த அலுமாரிகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நிலைமையில் இருக்குது. இந்த பகுதிகள் எல்லாம் வந்து கண்ணாடியெல்லாம் போட்டிருந்ததா முதல். இதுக்குள்ள தான் ஒவ்வொரு ரூம் ரூமாக பிரித்து அந்த அதிகாரிகள் ஆஃபீஸர் எல்லாம் வந்து இருந்திருக்கணும் இந்த கோஆப்ரேட்டிவ்க்குரிய ஆட்கள். இப்போ வந்து அந்த கண்ணாடிகள் எதுவுமே இந்த இடங்கள்ல இல்லை, எல்லாம் வந்து உடைவடைந்த நிலையெல்லாம் இருக்குது. வேறுங்கோ அந்த துவக்கின்ற ஒவ்வொரு பாகங்களும் போட்டு ஒரு படமெல்லாம் கறி வச்சிருக்கணும். இந்த இராணுவத்தின் உடுப்பு எல்லாத்தையும் போட்டு போயிருக்கான். சூவல் உடுப்புகள் ஒரு சிலதை விட்டுட்டு போயிருக்கணும். இது சிங்களத்தால் எழுதியிருக்கு, என்ன எழுதியிருக்கு அப்படின்னு தெரியலை. இதுகளவே தங்களோட ஃபைல்களெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்கிறேன் போல. என்ற ஒவ்வொரு தட்டுகளுக்கும் ஒவ்வொரு பேர்களெல்லாம் ஒட்டி வச்சிருக்கணும். எங்களுக்கு சிங்களம் தெரியாதபடி அதில் பாசிக்கலாமே இருக்குது. பெரும்பாலான தாங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு போயிட்டோம். ஒரு சில பகுதிகளை மட்டும்தான் விட்டுருக்கணும். இந்த தகரங்கள் அதுகெல்லாம் விட்டுருக்கணும் பாருங்க. இதுக்குள்ளேயும் தகரங்கள் எல்லாமே வந்து அடித்து தாங்களும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பகுதிகளை பிரித்து வச்சிருந்துருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து அந்த கால பகுதிகளில் இவைகள் திடீரென்று விட்டுட்டு போன ஒரு பகுதிகள் தானே. அப்போ இதெல்லாம் வந்து நல்ல நிலைமையெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இனி இதுகளை வந்து இவைகள் திருப்பி அதே நிலைமையை கொண்டு வரத்துக்கு நிறைய செலவுகள் வந்து ஆகும். இந்த இதுகளை பாருங்க, எல்லாமே வந்து பா பாதி பாதிப்படைஞ்ச நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இப்போ வந்து ஆஃபீஸாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையிலே இல்லை. இந்த ஃபுல்லாகவே எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இந்த இடம் வந்து இன்றைக்கு இந்த இடத்துல இருக்குது. இப்போ அங்கோ அங்காலையும் போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த கட்டடங்களில் வந்து இது வந்து முதல் ஆஃபீஸுக்குரிய கட்டடங்கள், இந்த கோஆப்ரேட்டிவ்க்குரிய கட்டடங்களை தான் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் ஃபுல்லாக வந்து அழிவடைஞ்ச நிலையெல்லாம் இருக்கு. மேலே கூரைகள் எதுவுமே இல்லை. இது வந்து இந்த இராணுவத்தினுடைய சமையல் அறையாக பயன்படுத்தப்பட்ட இடம். அதையும் கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு.
நிலத்துக்கெல்லாம் பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கணும். கோழி எல்லாம் வளர்த்துருக்கணும் கூட, கோழி கூடுகள் எல்லாம் இருக்கு. இதுல இதை பாருங்க, அந்த தாங்கள் பாதுகாப்புக்கு வந்து ஏறி நிற்கிற ஒரு பகுதி. அதையும் அப்படியே விட்டுட்டு வந்து போறீங்கன்னா வேறு ரெண்டு பார்ப்போம் அதில் எப்படி இருக்குன்னு. ஆ ரெண்டு பார்க்கல இங்கால அந்த என்ன ஒரு காணி, இதுவும் வந்து இந்த கோஆபரேட்டிவ் ஏரியா காணி தானே. இது முதல்ல விட்டுட்டு மேம் அந்த காணி வந்து தெரியுது. இந்தியாவில் மீன்கள் எல்லாம் வளர்த்துருக்கணும். அப்படியே விட்டுட்டு போயிடும் மீன் மீன் எல்லாம் நிற்கிறது. அதோட வாழை தோட்டங்களும் செஞ்சிருக்கணும். இதுலேயும் ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த கோஆபரேட்டிவ்க்குரிய கட்டடங்களான. முதல் இருந்த பாதை வந்து இந்த பகுதியால் தான் பெறணும். இதுதான் இந்த கோஆபரேட்டிவ்க்குரிய பாதை. இப்படியே வந்தால் இந்த வேண்டிய ஹெட் ஆஃபீஸுகள் அதுகளெல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கும். இராணுவம் வந்து பாதுகாப்பாக பயன்படுத்துகிற இடம் வந்து இந்த கோஆபரேட்டிவ் இருந்ததுக்கு பின் பகுதியாக தான் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த பகுதியில் சில சில வீட்டு தோட்டங்களும் இந்த இராணுவம் வந்து செஞ்சிருக்கணும்.
காணியாக இருக்கிறது.
அதுகளையும் அப்படியே தான் விட்டுட்டு போயிருக்கணும். இதெல்லாம் வந்து சோளம் எல்லாம் இப்போ வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். சோளன் கண்டு வச்சிருக்கணும்.
பார்த்து யாழ் மாவட்டத்தில் இருக்கிற கூட்டுறவுகளையும் பார்க்கும்போது இலங்கையில வேலை செய்யக்கூடிய வந்து
இது இங்கால வந்து பழைய கட்டடம் இருக்குது. இது முதலே விட்ட கட்டடங்கள் இதுகள்.
சம்பளம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம். அந்த ரெண்டு லட்சம் சம்பளத்தை மட்டும் வச்சுக்கொண்டு அவருக்கு இது பிக்கப்புகள் அது எல்லாம் இருக்கு. ஆனால் எங்களோட நாடு எங்களோட யாழ் மாவட்டங்கள்ல அல்லது வடகிழக்கில் இருக்கிறார்கள் வந்து அப்படியான ஒரு சலுகைகளும் இல்லை. இந்த கூட்டுறவு வடக்கு வடக்குல இருக்கிற கூட்டுறவுகள் வந்து மிகவும் ஒரு பின்தங்கிய நோக்கோட போறது மாதிரி தான் தெரியுது. ஆனோடியார் ஒரு கரிசனை கரிசனை உள்ள ஒரு
இப்போ நாங்கள் அந்த பேக்கரியாக இருந்த அந்த கூட்டுறவு சங்கத்துக்கு கீழே பேக்கரியாக இயங்கின ஒரு பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த பகுதி தான். ஆனால் கட்டடங்கள் எல்லாம் வந்து உடைச்சினமா என்னன்னு தெரியல, தகரங்கள்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து புல்லாக அப்படியே கட்டடமாக நல்ல நிலைமையில தான் விட்டுட்டு போகப்பட்டது. ஆனால் அந்த சுவர்கள் எல்லாம் வந்து காணையில் ஒரு சிலதுகள் எல்லாம் வந்து அப்படியே தகரங்கள் அடிச்சிருக்கணும். இந்த பகுதிகள்லேயும் ஒரு சில சாமான்களை இராணுவம் விட்டுட்டு போயிருக்கணும்.
அதை தான் பார்க்கணும்.
இப்படி அங்கேயும் போயிட்டு பார்ப்போம் இந்த இடத்துல என்ன விஷயம் இருக்குது வேறு என்று சொல்லி.
பாருங்க எப்படி இருக்காண்டு. இது ஒரு புத்தகத்தையும் போட்டு போயிருக்கணும். இப்படியே வெளியில் வந்தால் இதில் ஒரு கட்டணம் அப்படியே முற்று முழுதாக இல்லை, மேலே ஒன்றுமே இல்லை. இதில் பாருங்க, ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு பகுதியை வந்து எங்கள் ஆலயமாக வந்து வணங்கி இருக்கிறோம். இந்த அதுக்கு இருந்த புத்தர் சிலை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டுனா உண்மையிலே அது ஒரு நல்ல விஷயம் கொண்டு போனது. ஒரு அரச மரமும் நடுவில் நிற்கிது. இது வந்து முதல் நின்றதா இல்லை அது பிறகு வச்சினமானு தெரியலை. முதல் நின்று இருக்க வேண்டாம்
அப்படி வந்து
பாருங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்? நீங்கள்
கந்தசாமி கிரிவேல். நான் பள்ளிகிழக்கு வடபகுதி பல்வான் கூட்டுறவு சங்கத்தின் பொது மேலாளராக இருக்கிறேன். எங்களுடைய தலைமை காரிய கட்டிட இதில் இருந்து நாங்கள் இருக்கு. ஓ நேற்றைய தினம்தான் இந்த கட்டிடம் ஓ இராணுவத்தால் பிடிக்கப்பட்டு பிற செயல் கோப்பை செயலகத்தை அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு அதன் பின் எங்கள்கிட்ட நேற்று பின்னிடம் இந்த கட்டிடம் வந்து கையளிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த கோப்பை பிரதேச செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த விடயம் நாங்கள் எங்களும் மனுவாக கொடுக்கப்பட்டு அதன் அடி அடிப்படையில்
யார்கிட்ட மனு கொடுத்தீங்க? டிசிசி தலைவர்கிட்ட அல்லது
டிசிடி கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலும் அவன் ஒழுங்குமுறை செயற்பாட்டு அடிப்படையிலும் இந்த கட்டிடம் நேற்று கையளிக்கப்பட்டது. ஏற்கனவே இது இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்களுக்கு விடுவிக்கப்பட்டது. எங்களுடைய தலைமை காரிய ஆஃபீஸும் இன்றைக்கு இருந்த பேக்கரியும்
நேற்று தான் படம் இருக்கு
நேற்று தான் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இந்த கட்டிடங்களின் பெரிய திருத்த வேண்டிய செலவுகள் ஏற்க ஏற்கனவே இருக்குது.
இருக்கு.
இதை நாங்கள் உட உடனடியாக மீள ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும்னா பெரிய செலவுகள் எங்களுக்கு ஏற்படும்.
இது எத்தனையாம் ஆண்டு இராணுவம் கை இராணுவத்தின கைவசம் போனது இந்த கட்டடம்?
இது நாங்கள் மீள சினிமராட்சிக்கு மீள முழு சென்றோம்.
தொண்ணூற்றி ஆறு பகுதி தொண்ணூற்றி அஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நாங்கள் சென்றோம் எல்லாரும்.
ஓ,
ஓ,
அந்த மூட்டம் சூரிய நடவடிக்கையிலே
சூரிய நடவடிக்கை. ம். அதுக்கு பிறகு இராணுவத்தின் கையகப்படுத்தப்பட்டது.
சேர்ந்து நாங்கள் அப்படியே தொடர்ந்து இருந்தது. வேண்டிய
அது தொடர்ச்சியாக இருந்து நேற்று தான் இருக்கிறேன். இப்போ இப்போ முப்பது வருடம்.
முப்பது வருஷம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக.
இப்போ நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட இராணுவம் திருப்பி தந்துட்டது, இதை நீங்கள் என்னத்துக்காக பயன்படுத்த ஐடியா இருக்கா, என்ன செய்யலாம்னு?
என்ன இந்த கட்டடம் வந்து இன்னும் வந்து கிராமிய வங்கி, களஞ்சிய வசதி, மண்ணெண்ணெய் செட், தலைமை காரியாலயம் உட்பட எட்டு பரப்புக்கு மேலே பேக்கரி ஒரே ஒரே காணியிலே இருந்த கட்டடம்.
ம்.
அப்போ இது இந்த கட்டடம்
இதை திருப்ப நீங்க மீளெழுச்சி செய்ய போறீங்க.
மீளாழ்ச்சி எங்கள எங்களுடைய ஒரு இயல்பு நிலையில உணர்ந்து வந்து செய்ய வேண்டிய தேவைப்படுது. ஏன்னா இதில் தான் எல்லா வசதியும் எங்களுக்கு இருக்குது.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஊழியர்கள் இங்க வேலை செய்திருப்பீங்க அந்த காலப்பகுதியில?
அதில் வந்து நூற்றி நாற்பது பணியாளர்கிட்ட எட்டு வருஷம் பிராஞ்சுகள் எல்லாம் சேர்த்து இயங்கி கொண்டு இருந்தது.
ஊழியர்கள் வேலை செய்ய
உண்மையில இந்த இராணுவம் கையளிச்சது பிறகு உங்களுக்கு உண்மையா சந்தோஷமா இல்லை எப்படி இருக்கு?
இல்லை, உண்மையாக நீண்ட காலமாக எங்களுடைய ஒரு இப்போ ஒரு ஒரு வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறதும் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது.
பெரிய ம்
சொந்த வீட்டில் இருந்தால் தான் அதன் செயற்பாடுகள் கொஞ்சம் உத்வேகம் கூடவா இருக்கு.
சரியா இருக்கு கூட.
மற்றும் நானும் இந்த டிசிசி கூட்டத்துல கலந்து கொண்டேன். எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். அந்த வகையில இது வந்து கடந்த இருபத்தெட்டாம், அதாவது மூன்றாம் மாசம் இருபத்தெட்டாம் தேதி நடந்த கூட்டத்துல தான் இது சம்பந்தமா கலந்துரையாடப்பட்டது. மிகவும் ஒரு குறுகிய காலத்துல இந்த காணியானது விடுவிக்கப்பட்டது. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குறுகிய காலத்தில் நாங்கள் எங்களோட கோரிக்கையே அந்த சமர்ப்பிக்கப்பட்ட மனுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தான் இருக்கு. என்ன அதால் கூட தான் உடனே அதே கடிதம் தந்திருக்கணும். அந்த வகையிலே அந்த எங்களை விடுவிச்சதுக்கு சகல தரப்பினருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, உங்களுக்கு நாங்களும் எங்களோட எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக்.
நன்றி.
ஓ, மற்ற
இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக வந்து டிசிசி மீட்டிங்கில் முன்வைக்கப்பட்டது இந்த முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த அச்சுவேலி கோஆபரேட்டிவ்க்குரிய அதிகாரிகள் அவர்களால் முன்வைக்கப்பட்ட இந்த கோரிக்கைக்கு இணங்கத்தான் எம்பியாக்கள் வந்து தங்களுடைய முயற்சியால் வந்து இந்த காணிகளை வந்து விடுவிச்சிருக்கணும். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம். இனி வந்து உண்மையிலே இந்த கோஆபரேட்டிவ் என்ற வந்து இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இடம் வந்து ரோட்டு சைடில் ஒரு சின்ன இடம்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பரந்துபட்ட ஒரு தேசமாக இந்த இடம் இருக்குது. ஒரு சமயத்தில் இந்த இடத்துல வந்து அவர்கள் திரும்ப அந்த கோஆபரேட்டிவ் வந்து இயக்கினோம்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும், முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்கும்னு சொல்லி நினைக்கிறோம். ஓகே, இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கலாம்.